நான் இந்த யோகக்குடில் உள்ள முதல் முதல் அடி எடுத்து வச்சப்போ ஐயாவை பார்த்தேன். பார்த்த உடனே என்ன தெரியல, ஒரு மாதிரி மேக்னெட் பொருள் ஈர்த்துச்சு. அதனால தான் அடுத்த வாரம் நான் வந்தேன். அதுக்கப்புறம் உபதேசம் வாங்கிட்டு இப்போது இந்த 2 நாள் ஆனந்த வாழ்வு வகுப்பு வந்து 2 நாள் இந்த வகுப்பை மிக சிறப்பாகவும் எண்ணிலடங்கா விஷயங்கள், கருத்துக்கள், நமக்குள்ள இருக்க சந்தேகங்கள் எல்லாத்தையும் போக்கும்படியாகவும் மிக சிறப்பாக இருந்தது. ஒரு பக்கம் அதோ ரிலாக்ஸ் ஆன மாதிரி தான் இருக்குது, ஆனால் இன்னொரு பக்கம் என்னவோ நடக்கிற மாதிரி தெரியுது. அது என்னன்னு தெரில. ஆனால் தெரியல, ஏதோ ஒரு பக்கம் இதை பிடிச்சி இழுக்கிற போகிற மாதிரி, ஒரு பக்கம் இழுக்கிற மாதிரி ஏதோ இருக்குது. ஆனால் அது என்னன்னு சரியா தெளிவடையலை. ஆனால் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா நான் பொதுவாக கொஞ்சம் சிரிச்சுனே இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். நான் சந்தோஷமாகவே சிரிச்சுனே இருக்கணும்னு நினைப்பேன் நான். அதனால் நான் எப்பவுமே சோர்ந்த மாதிரி உட்காரணும் அப்படி நினைக்கவும் மாட்டேன், அப்படி இருக்க மாட்டேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது இன்னும் எனக்கு அதிகமாக தான் ஆகுது தவிர இந்த 2 வகுப்பு குறையவே இல்லை. இதுதான் உண்மை. அது சில விஷயங்கள் புரியும், சில விஷயங்கள் புரியாது. இருந்தாலும் கூட ஏதோ ஒரு சந்தோஷம், ஆனந்தம், இன்பம், ஒரு சுவையாக இருக்கிற மாதிரி, ஒரு இனிமையாக இருக்கிற மாதிரி எல்லாமே கலந்துருக்குது. பஞ்சாமிர்தம் மாதிரின்னு சொல்கிறதா அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா இந்த ஆன்மீக வழியில் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு தெளிவு கிடையாது. அதனால தான் நம்ம குழம்பு குழம்பு போகிறோம். ஸோ அது தெரிஞ்சாதான் தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும், அதுக்கப்புறம் தெளிவடைய முடியும். அந்த வகையில் ஐயா யதார்த்தமாக சொல்கிறாங்களா, யதார்த்தமாக பேசுகிறாங்களா, அது என்னன்னா அது ஒரு மாதிரி அப்படியே லகுவாக போய் சேர்ந்துடுற மாதிரி இருக்குது, வர மாதிரி இருக்குது. இதையும் ஒரு லெசன் மாதிரியோ ஒரு பாடத்திட்டம் மாதிரியோ இல்லை ஒரு வரிகள் அடுக்கியோ எல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் கையில் ஒன்றுமே கிடையாதா? நான் தான் வந்தோடனே எனக்கு அட்ராக்ட் பண்ணுவேன். ஒன்றுமே இல்லை. எங்கே தான் மெமரி கார்டு எதனா போட்டு போட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. இது எதுவுமே இல்லை. இது பாட்டு ஃப்ளோவிங் விவேக் சொல்கிற மாதிரி ஃப்ளோவிங்காக வந்துச்சுப்பான்னு சொல்லுவாள். அது போல் இது மாதிரி ஃப்ளோவிங்காக வந்து இருக்குது. இன்னும் விட்டா இன்னும் ஒரு மாதம் சொல்லிட்டு வரக்கூடாது. ஆனால் நம்ம தான் கேட்க ஒரு மணி நேரம் உட்காரணும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இருக்கணும், இது கூட ஐயா பேசும்போது என்ன தோணுது எனக்கு தோணுது, இரவில் உட்காந்து விட்டு தனியாக பேசின்னு இருப்போம் அப்படின்னு தோணுது. ஏன்னா அந்த அமைதி, அந்த நாட்டிலே தனியாக கேள்வி பேசினே இருப்போம், இன்னொரு கேட்டுனே மெய் மறந்துட்டு இருப்பேன். என்ன இவருக்கு யாராவது கேள்வி கேட்பாருங்களா? கேட்கும்போது இவருக்கு அவர் சொன்னார், அந்த விஷயம் உள்ள போயிட்டு நான். எனக்கு கூட கேட்டாலே எனக்கு ஒன்றும் புரியாது எனக்கு. நான் ஏன்னா அது உள்ள போயிட்டேன் நான். எதுவும் அவர் ஏதோ பேசுனார், ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு. ஆமாம் ஆமாம், அன்றைக்கி அப்படி படித்தோம், அங்கே கேள்வி இப்படி கேள்விப்பட்டோம், ஆனால் இவர் இப்படி சொல்கிறாரு. 3 ட்ராக் வந்து என்ன கிராஸ் பண்ணும். நான் புத்தகம் நிறைய புத்தகம் படிப்பேன், படித்தது வேறு யாராவது சில பேர் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு இப்படி ஐயா சொல்லும்போது புதுசாக இருக்கும் அந்த கருத்து. ஒத்தி சேர்ந்து போகணும் அப்படின்னு, ஒத்தி சேர்ந்து போகணும் ரைட்டு. உங்களுக்கு என்ன தெரியும்? பிறகு இறக்கிறது தெரியும், அவ்வளோதான். வேற என்ன தெரியும்? எதுவும் தெரியாது உங்களுக்கு. ரெண்டு தான் தெரியும். எல்லாம் தெரிஞ்சிச்சு, எல்லாம் என்ன தெரியும்? நமக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ சொல்லும்போது தான் புரியுது என்ன தெரியும் நமக்கு ஒன்றுமே தெரியாது. இறக்க போகிறோன்னு தெரியும், அதை கூட மறந்துட்டு நம்ம என்னமோ பண்ணி கிடக்குமே. இறக்க போகிறோன்னு தெரியும் நமக்கு நல்லா, ஆனால் அது மறந்துடும். மறந்துட்டு வேற என்னென்னமோ பண்ணின்னு ஒரே போட்டி போட்டுன்னு அதுவா இதுவா, நீ பெரியவனா பெரியவனா, அது சிறந்ததா இது சிறந்ததா, ஒரு மண்ணாங்கட்டி சிறந்தது கிடையாது. ஐயா சொன்ன விஷயத்தை தவிர இந்த உலகத்தில் அதுதான். அதுக்கு என்ன ஒரே வழினாக்கா அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் ஐயா கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டேன். அதான் வேற வழி கிடையாது. எனக்கு இப்போ அவர் சொல்லும்போது அப்படியே எனக்கு நீ சிரிக்குது எனக்கு. ஏன்னா அதை அடைஞ்சாதான் அவங்க கற்றுக்க முடியாது, கற்றுக்க முடியாது. அது இல்லாமல் எல்லாம் காலில் விழுற காலில் விழுன்னு சொல்கிறாங்க. அது அந்த சரணாகதி அடையிறதெல்லாம் அப்படி சொல்லியிருக்காங்க. இவங்க போய் எல்லாம் எங்கெங்கேயோ தேவையில்லாத விழுந்து கிடக்குறாங்க. இவங்க இவங்களுடைய விஷயம் இருக்குது, ஐயா கிட்ட எல்லாம் அந்த அவர்கிட்ட அதெல்லாம் இருக்குதுன்னா இவங்க தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்து சிந்தனை துக்கம் எல்லாத்தையும் அவர்கிட்ட சரணடையை விட்டுடணும். அவர்கிட்ட விட்டாங்க அவர் பாப்பாரு, பார்த்தாருன்னு தெரியுது அவருக்கு நல்லா தெரியுது. ஆனால் அவருக்கு தெரியாமல் இல்லை, அவருக்கு நல்லா தெரியுது. தெரிஞ்சதுனால அப்படி பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இனிமையாக இருக்குது. நான் இதுக்கப்புறம் அப்புறம் இன்னும் நிறைய முறை வரணும். இதெல்லாம் இன்னும் நிறைய இது இப்போ நான் கேள்விப்பட்டது எனக்கு கேள்வி சும்மா கொஞ்சம் தான் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய சரியாக புரியல எனக்கு, புரிஞ்ச மாதிரி இருக்குது, புரியல. ஆனால் ஐயா சொல்லிடுறேன் நான், ஐயா நீங்கள் சொல்லும்போது நல்லா புரியுற மாதிரி இருக்குதா, ஆனால் வெளியே போய் யோசிச்சு பார்த்தா புரியவே மாட்டேங்குது. அப்படி இருக்குது கதை. ஆனால் பார்த்தா தெளிவாக இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ நான் ஐயா கிட்ட இங்கே வந்ததுக்கப்புறம் 2 மாதமாக நான் யாருன்னா கேள்வி யாராவது கேட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு அப்படியே டக்குன்னு வாய் மூடுற மாதிரி பதில் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு யாரை கேட்டால் அது ஒன்று பார்த்துட்டு விடுங்க, சரி இதானே இது ஒன்று இல்லை தான் அப்படின்னு சொல்லிடுறேன் நான். அவங்க வசமாயிடுறாங்க. இதை நான் என்னோடய அனுபவத்திலே பார்த்துருக்கேன். நான் ஒரு நடத்துனராக பணி செய்கிறேன். அந்த பணியில் பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு ஒரு 50 பேர் 100 பேர் பார்ப்பேன். நான் பார்க்கும்போது நான் ஒருத்தர் பார்த்த உடனே அவன் முகத்தை பார்த்தோடனே இவன் எப்படியாப்பட்ட ஆளாக இருப்பான், இவன்கிட்ட நிறைய பேசலாமா பேசக்கூடாதா, வாங்க ஒரு மாதிரி அவங்ககிட்ட பேசக்கூடாது, இந்தாப்பா சரி சில்லறை இல்லையா, சரி பரவாயில்ல அப்புறமா தரேங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். அப்படியே அந்த முகபாவத்தை வச்சு கொஞ்சம் நான் அந்த சைக்காலஜி கிளாஸ் ஒரு 2-3 வருஷம் போயிட்டு வந்தேன், சரியாக முடியல. அப்போ சிலதான் சொல்லி கொடுத்தாங்க அந்த விஷயம்.
நான் என்னுடைய அனுபவத்தில் இந்த இப்போ 22 29 வருஷம் அந்த பயணிகளையே மேய்ச்சினே இருக்கிற மக்கள் ஜனங்களையே அவங்க முகத்தை பார்க்குறது, அவங்க திட்டுறது, நிறைய பேர் திட்டிக்கிறாங்க, நிறைய பேர் அடிச்சிருக்கிறாங்க, நான் நிறைய பேர் அடிச்சுக்கிறேன். இதெல்லாத்தையும் நினச்சி பார்க்குறேன். இப்போ ஐயா சொல்கிறது உண்மைதான், பனிஷ்மெண்ட்டு இது மாதிரி இருந்தால் அப்படி நடக்கும், இதெல்லாம் உண்மைதாங்கிறது புரிஞ்சு போச்சு. நான் என்னெல்லாம் இது வரைக்கும் நான் எப்படிலாம் இருந்தேனோ அதுவும் புரியுது. இனிமேல் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டாரா ஐயா அதுவும் புரியுது. ஆனால் இனிமேல் அதை ப்ராக்டிக்கல் வாழ்க்கையில் ஐயா சொன்ன மாதிரி அதை நடத்தி ஐயா அந்த சொல்லிக் கொடுத்த உபதேச முறையை அதை வெற்றிகரமாக முடித்து அதை அடையணுங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள். அதுக்கு எனக்கு மீண்டும் ஒரு சொல்கிறேன், குருவை அறிந்தவன் கோடியில் ஒருவன், கருவை அறிந்தவன் காண்பதும் அறிவு. குருவை அடைஞ்சிட்டேன், கருவை அடையிறதுக்கு அந்த ஐயாவுடைய பார்வை கடைக்கண் பார்வை இப்படி செலுத்தினா கிடச்சிடும். அதுக்கு தகுதி வர புரிய மாட்டேங்குது. அதை கொஞ்சம் புரிந்து கேட்டுக்கின்னு என்ன சொல்கிறாங்க ஐயா அப்படியே வழி நடந்து இனி வரும் காலங்களில் இந்த சிறப்பாக இந்த யோகா குடில் நல்லா இருக்கிறதுக்கு என்னால் நான் வந்து ஐயாவுக்கு கூட இந்த இடத்துல வரணும், போகணும், இருக்கணும், இருக்கணுங்கிறது என்னோட ஆசை. அதுபோல் இருக்கணும்னு சொல்லி என்னோடய வாய்ப்புக்கு நன்றி கூறி ஐயாவுக்கு கோடான கோடி என்னுடைய வணக்கங்களை அவருடைய பாத.